இப்ப தூதன் சொல்லுகிறான், அவர் இங்கே இல்ல அப்படின்னா அடுத்த கேள்வி, அவர் எங்க போயிருக்கார் கேட்கணும்ல. அப்ப அவர் எங்கேயோ போயிருக்கார். அவர் எங்க போனார்? அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் எங்க போனார்?
முதலாவது பாதாளத்துக்கு போனார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்களை வாசிங்க. அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினால் காக்கப்பட்டார்கள். ஆம் தேவஜனமே, நோவாவின் நாட்களிலே கீழ்ப்படியாதவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்ட முதலாம் நாளிலேயே உடனடியாக அவர் ஆவியிலே உயிர்ப்பித்து பாதாளத்திலே இறங்கி அந்த ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். ஒருவரும் கெட்டுப்போவது அவருக்கு சித்தமல்ல, எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். இப்பொழுதும் அவர் காத்து கிடக்கிறார். நீ ரட்சிக்கப்பட வேண்டும், உன் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று காத்து கிடக்கிறார். தேவஜனமே, கல்லறையிலே 3 நாள் மரித்த நிலைமையிலே இயேசு இல்லை. அவர் அடக்கம் பண்ணப்பட்ட உடனே எழுந்து பாதாளத்துக்கு போய்விட்டார். முதலாவது பாதாளத்துக்கு போனார். இரண்டாவது எங்கே போனார்?